ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழில் இறுதி கட்டம் நெருங்கிடுச்சு. அண்ட் லாஸ்ட்டில் ஃபைனல் டைட்டில் வின்னர் யார் ஆக போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய கன்ஃபியூஷனாக போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் முத்துக்குமரன் தான் நிறைய ஓட்டில் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. ஸோ அவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அண்ட் அவர் மட்டும் இல்லாமல் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் லாஸ்ட் நேரத்தில் செம்மையாக விளையாடிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட எஃபோர்ட்டை பயங்கரமாக போடுறாங்க. அண்ட் இந்த நேரத்தில் இப்போ ரீசெண்டாக ஜாக்லின் அழுவுறப்ப உள்ள வந்து ஜெஃப்ரி செம்மையாக சிரிப்பாரு. அண்ட் இப்போ ஜெஃப்ரி தான் ஒரு செம்மையான விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு. இப்போ ஜெஃப்ரி என்ன செஞ்சிருக்காருன்னா அன்ஷிதாவோட இடுப்பை கிள்ளிருக்காரு. இது செம ட்ரெண்டிங்கா வீடியோ போயிட்டு இருக்கு. அண்ட் அன்ஷிதாவோட இடுப்பு மட்டும் இல்லாம ஆல்ரெடி தர்ஷா குப்தாவோட இடுப்பையும் கிள்ளிருக்காரு. இது ரொம்ப ஆபாசமா இருக்கு அப்படின்னு இவர் மேல இப்ப செம்மையான குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்ரெடி உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் ஆர்னவ் சொல்லியிருந்தாரு, ஜெஃப்ரி எல்லாரையும் நோண்டிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி. இப்ப அதுக்கேத்த மாதிரியே கரெக்டா அவர் இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்காரு. அண்ட் இப்ப அவரோட ஓட்டு நிறைய பேர் கம்மியாகிடுச்சு. அண்ட் இவர் பண்ற இந்த வேலை கண்டிப்பா வெளில வந்தோடனே நிறைய பேர் செம்மையா கேள்வி கேட்க போறாங்க. லாஸ்ட் ரெண்டு சீசன்ல இதே போல நிக்சன் அண்ட் அசல் கோளாறு இவங்களும் இதே வேலையை தான் பார்த்தாங்க. அதே போல இவரும் இதே வேலையை தான் பார்க்கறாரு. கரெக்டா இதே மாதிரி கானா சிங்கரா உள்ள கூப்பிட்டு இந்த மாதிரி வேலையை பார்க்க வைக்கிறாங்க. இது எல்லாமே கான்செப்ட் தான். இந்த நியூஸ் இப்ப செம வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் பிக் பாஸ் சீசன் ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய அருவருப்பா இருக்கு அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமே ஜெஃப்ரியை வெளில அனுப்புங்க. விஜய் சேதுபதி இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு? ஜெஃப்ரிக்கு முட்டு கொடுப்பாரா இல்ல உண்மையா இருந்து வெளில அனுப்புவாரா அப்படின்னு விஜய் சேதுபதியும் சைட்ல போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்ப ஜெஃப்ரி பண்ண வேலையை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.